ஓம் முருகா, வேல் முருகா, vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, உனக்கு நான் கொடுத்த ஒரு வாய்ப்பை சரியாக பயன்படுத்தியிருக்கின்றாய். எனக்கு மிகவும் பிடித்த ஒன்றை சரியாக தொட்டதன் காரணமாக சர்வ நிச்சயமாக இரண்டு மிகப்பெரிய நல்ல செய்தி உன் இல்லம் தேடி வந்தே தீரும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்னதான் தைரியமாகவும் கவனமாகவும் செயல்பாடுகளை சிந்தனைகளை வைத்திருந்த பொழுதிலும் ஏதோ ஒரு பிரச்சனை உன் வாழ்க்கையில் வந்தபடியே இருக்கின்றது அல்லவா? உன்னை நிலை குலைய வைத்து கொண்டிருக்கும் இந்த பிரச்சனைகளை நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். எவ்வளவுதான் நம்பிக்கையோடு செயல்பட தொடங்கினாலும் ஏதோ ஒரு விதத்தில் முட்டுக்கட்டையாக பல விஷயங்கள் தடையாக வந்து நிற்கும் பொழுதுதான் உன் மனமானது அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் தவித்து வருகின்றது. எவ்வளவு கஷ்டங்கள் நிறைந்த வாழ்க்கையாக உன்னுடைய வாழ்க்கை இருந்தாலும் அதை அப்படியே இக்கணமே சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கையாக தலைகீழாக மாற்ற ஆணையிட்டு விட்டேன். உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய பரிதவிப்புகளுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளியாக இனி உன் இல்லம் தேடி வரக்கூடிய பேரின்பம் நிச்சயம் அமையும். உன்னுடைய வாழ்க்கையில் வாழ வழி இல்லாமல் தவித்து கொண்டிருக்கும் நீ இனி எல்லா கதவுகளும் உனக்காக திறக்கப்பட்டதை நினைத்து நீயே ஆச்சரியப்படுவாய். உன்னுடைய கனவுகள் ஒவ்வொன்றும் மெய்ப்படுவதை நினைத்து நீ மெய்சிலிருக்கப் போகின்றாய். எந்த குரலை கேட்டு உன்னுடைய மனம் செயல்பட தொடங்குகின்றதோ அந்த ஆழ்மனதின் குரல் சர்வ நிச்சயமாக என்னுடைய குரலானதாகத்தான் இருக்கும். உன்னுடைய மனதை போட்டு குழப்பிக்கொள்ளாமல் அதை அமைதியாக நீ வைத்திருக்கும் பட்சத்தில் நான் பேசும் குரல் உன் செவிகளில் வந்து கேட்டுக்கொண்டே இருக்கும். எந்த ஒரு ஆபத்தும் எந்த ஒரு கஷ்டமும் உன்னை நெருங்காமல் நான் உனக்கு பாதுகாப்பாக இருந்து கொண்டு இருக்கின்றேன். பிரச்சனைகளை பிரச்சனை என்று யோசிக்காமல் அது உனக்கு விடப்பட்ட சவால்கள் என்று அதை தாண்டி நீ ஜெயித்து வர வேண்டும். நான் உன்னை விட்டு நிச்சயமாக எங்கும் செல்ல மாட்டேன். உனக்கு துணையாக இருந்து உன்னை எல்லா விஷயங்களிலும் வெற்றியை பெற செய்வேன். இவ்வளவு பூரணமாக என்னை நம்பி ஒவ்வொரு நாளும் நீ என்னுடைய வாக்கை கேட்டபடியும் மனதிற்குள் நம்பிக்கையை வளர்த்து கொண்டு செயல்களில் கவனத்தோடு செயல்பட்டு கொண்டபடியும் இருக்கின்றாய். என்னுடைய அறிவுரைகளை மனதில் ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்க முயற்சியும் செய்கின்றாய். நீ என் மீது வைத்திருக்கும் அதிகப்படியான பக்தி உன்னை நலமாக வாழ வைக்கும். உன்னுடைய வலிகளில் இருந்து உன்னை மீட்டெடுக்கும். உன்னுடைய கடன் தொல்லையிலிருந்து நீ வெளிவந்து விடுவாய். நொடி பொழுதில் அனைத்தும் மாறும். உன்னுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி இந்த முருகனுக்கு உண்டு. உன் வாழ்விற்கான ஒவ்வொரு பலனும் இனி உன்னை தேடி வரும். நீ எந்த விஷயத்தை மனதில் நினைத்து கொண்டு இவ்வளவு நாள் கலங்கி போய் இருந்தாயோ, கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ, அந்த விஷயத்தில் சுலபமாக சரியாகும்படி அனைத்து நிகழ்வுகளும் நடக்கும்.
ஏதோ பிறந்தோம் வாழ்ந்தோம் என்று இல்லாமல் சாதிக்கக்கூடிய எண்ணம் உன்னுடைய ஆழ்மனதில் தோன்றிவிட்டால் எது இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, உன்னால் நிச்சயம் சாதிக்க முடியும். விடாமுயற்சி என்ற ஒன்று இருந்தால் போதும், உன் வாழ்க்கையில் நீ தேடிய இலக்கை சுலபமாக பெற்றும் விடலாம். தோல்வி கூட ஒரு நாள் தோற்று போகும் அளவிற்கு நீ முயன்று கொண்டே இருக்க வேண்டும். வெற்றி பெற விரும்பினால் தடைகளை உடைத்து செல்ல வேண்டும், நம்பிக்கைகளை விதைத்து செல்ல வேண்டும். செய்ய நினைக்கின்ற எந்த ஒரு செயலையும் சற்றும் ஆர்வம் குறையாமல் மிகுந்த நம்பிக்கையோடு செய்ய ஆரம்பிக்க வேண்டும். அப்பொழுது அந்த விஷயம் தானாகவே நம்மை தேடி வரும். அந்த வெற்றி நம் கரங்களில் நிச்சயம் கிடைக்கும். அதிகாலை நீ நினைத்த நேரத்தில் முதலில் எழுந்து பழகிவிடு. உன் மனதில் இருக்கும் பிரார்த்தனைகளுக்கு அதிகாலை நேரத்தை பயன்படுத்திக்கொள். உன் வாழ்வில் முன்னேற்றத்தை தரக்கூடிய அந்த அதிகாலை நேரம் எப்பொழுதும் உனக்கு மிகவும் உபயோகம் படக்கூடியதாக இருக்கும். நீ கேட்டதை கொடுக்கக்கூடியதாகவும் நீ நினைத்ததை நடத்தி கொடுக்கக்கூடியதாகவும் அந்த அதிகால நேரத்தின் பயன் உனக்கு நிச்சயம் அமையும். என் அன்பு குழந்தையே, எல்லா நேரங்களிலும் நான் உனக்கு துணை இருக்க இந்த நேரத்தை நீ தேர்ந்தெடுத்தால் வெற்றி உன்னை தேடி வரும். நல்லதே நடக்கும்.